annamalai அவர்கள் வந்து திரு seeman ஐ வந்து சந்திச்சிருக்கிறாரு. ஒருவேளை இதனால ஒரு ஒரு கேள்வி எழும்புது, மறைமுக கூட்டணி இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழும்புது, எப்படி பார்க்கலாம்?
இந்த சந்திப்பு என்பது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் நடந்துச்சா இல்ல கமலாலயத்தில் நடந்துச்சா? பாஜகவினுடைய எந்த திட்டத்தை சீமான் அவர்கள் வரவேற்று பேசியிருக்காரு?
திமுகவை விமர்சனம் பண்ற அளவுக்கு பாஜகவை விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாரு.
பண்ணியிருக்காரு. பண்ண காணொலிகளை ஏன் நீங்க காட்ட மாட்டேங்கிறீங்க? நான் வேணா காட்டுறேன்.
பெரியாரை விமர்சிக்கிறது தான் எங்களுடைய அஜெண்டா, பெரியாரை அழித்தொழிக்கிறது தான் எங்களுடைய அஜெண்டா. அதே அஜெண்டாவை திரு சீமான் அவர்கள் செய்யறாரு, எங்களோட கொள்கையில வராரு, அதனால என் நண்பர் அப்படின்னு சொல்றாருல.
இல்ல, இதை வந்து annamalai தானே சொன்னாரு, சீமான் எந்த இடத்துலயுமே சொல்லலையா? இது நீங்க annamalai தான் கேட்கணும் இந்த கேள்வி. என்னன்னா,
கை கொடுத்துட்டு போயிட்டு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. அங்க பெரியார் வந்து நாங்களும் விமர்சிக்கிறோம், அண்ணனும் விமர்சிக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு.
இல்ல பெரியார் வந்து யாருக்கு எதிரியோ இல்லையோ, ஆனா அவர் வந்து தமிழர்களுக்கு எதிரியாக இருந்தார் ஈவேரா அவர்கள். அதனாலதான் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இல்ல பாஜகவுக்கு எப்போதுமே இல்ல பாஜகவுக்கு எப்போதுமே எதிரி தான், நாங்க இல்லைன்னு சொல்லலை.
இந்த பாஜகவுக்கும் இப்ப எதிரியா தானே இருக்கிறாங்க. அப்ப அந்த அஜெண்டாவை தானே நம்ம எடுக்க முடியும். திராவிட கட்சிகள் செய்யறது எதுவுமே annamalai செய்யல. அப்ப எதிர் சித்தாந்தம்ன்றது நமக்கு திராவிடத்துக்கும் ஆரியத்துக்கும் தானே நம்ம சண்டைன்னு நம்ம நினைச்சுக்க முடியும்.
இப்ப இன்னொன்னு பாருங்க, பரந்தூர் விமான நிலையம் வேண்டும்னு பாஜக சொல்லுது, பரந்தூர் விமான நிலையத்துக்கு இடத்தை கையகப்படுத்தி நாங்கள் கொடுப்போம்னு திமுக சொல்லுது, இந்த விமான நிலையம் வேண்டாம்னு நாம் தமிழர் சொல்லுது. இப்ப இதை எப்படி பார்ப்பீங்க அரசியல் ரீதியா?
பாஜக வந்து மும்மொழி கொள்கையை வந்து திணிக்குது.
ம்
ஆனா நாம் தமிழர் கட்சியில இருந்து எந்த ஒரு கண்டனமும் நம்ம தெரிவிக்கல.
நான் வேணா இப்ப போட்டுமா அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய காணொலியை? மும்மொழி கொள்கைக்கு எதிராக இல்ல அனைத்து கட்சி கூட்டத்தை அவர் ஏன் புறக்கணித்தாருன்னா, நீங்கள் வந்து தேர்தலுக்காக ஒரு ஆதாயம் நடத்துறீங்க.
அனைத்து கட்சி கூட்டத்தையும் நம்ம புறக்கணிக்கிறோம். முற்று முழுதுமா நம்ம பெரியார் அகற்ற முடியாததுல ஒரு பங்கு இந்த தமிழ் சமூகத்துக்காக போராடி இருக்காரு. அவர் நம்ம ஒரு பார்ட்டா வச்சுக்கிட்டு அடுத்தது கடந்து போகலாம். ஆனா பெரியார் ஒழிப்பது மட்டுமே என்னுடைய வேலைன்னு ஒரு இறங்கும் போது அது வேற ஏதோ.
இல்ல, அது திராவிடத்தினுடைய ஆணி வேறாக பெரியார் இருக்காருன்னா அந்த பெரியாரை வைத்து தானே இவ்வளவு நாளா நீங்க ஏமாத்துறீங்க. பெண்ணிய விடுதலை பேசினாருங்கிறீங்க, என்ன பெண்ணிய விடுதலை பெரியார் பெற்றுக் கொடுத்தார்?
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே. இதற்கும் Globe three sixty சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளர் மற்றும் ஊடகவியலாளர் திரு அம்சத் அவர்கள். வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்கேன், நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணா. ஆனா இப்போ இடைப்பட்ட காலத்துல நேற்று வந்து annamalai அவர்கள் வந்து திரு seeman ஐ வந்து சந்திச்சிருக்கிறாரு. seeman ஐ சந்திச்சது இல்லாம ஆனா வலுவா இருங்க, சண்டை போடுங்க, தைரியமா இருங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆறுதலை சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் இது பத்திரிகையாளர் கேட்கும்பொழுது ஏன் இந்த மாதிரி seeman ஐ பார்த்து சொல்லும் பொழுது அப்படிங்கும்பொழுது அவர் என் நண்பர் அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை இதனால ஒரு ஒரு கேள்வி எழும்புது, மறைமுக கூட்டணி இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழும்புது, எப்படி பார்க்கலாம்?
இப்ப இந்த சந்திப்பு என்பது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் நடந்துச்சா இல்ல கமலாலயத்தில் நடந்துச்சா?
ம்
பொதுவாக ஏதோ ஒரு பொது இடத்துல நிகழ்வுக்கு போயிட்டு வரும்போது அந்த மகிழுந்துல அண்ணன் சீமான் அவர்கள் உட்கார்ந்து அது நடந்து வந்துட்டு இருந்த annamalai திடீர்னு எதேச்சையாக பார்த்து விட்டுறாதீங்க, ஃபைட் பண்ணுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு கை கொடுத்துட்டு போனார். இது வந்து ஒரு அரசியல் ரீதியாக ஒரு சந்திப்பு தான். இப்போ உயிர்நேய அரசியல் பேசக்கூடியவர்கள் தமிழர்கள். அது கையில் எடுத்து பேசக்கூடிய சீமான் அவர்கள் வண்டு, காக்கா, குருவி, சிட்டு, மைனா எல்லாத்துக்குமான அரசியல் பேசுகிறார். அவர் எப்படி மனிதர்களை வந்து எதிரியாக பார்ப்பாரு, துரோகியாக பார்ப்பாரு? அவர் வந்து தன்னுடைய கருத்தியலுக்கும் தன்னுடைய கொள்கைக்கும் எதிராக யாரெல்லாம் நிற்கிறார்களோ அவர்களை விமர்சனம் பண்றாரு. இப்போ நீங்க சொன்னீங்க மறைமுக கூட்டணியாக இருக்குமா அப்படின்னு. பாஜகவினுடைய எந்த திட்டத்தை சீமான் அவர்கள் வரவேற்று பேசியிருக்காரு? இல்லை எந்த இடத்துல வந்து பாஜக நல்லாட்சி புரியுதுன்னு சீமான் அவர்கள் பேசியிருக்காரு? தமிழ்நாட்டுடைய அரசியலை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஜவாஹிருல்லா, இல்லை வந்து நெல்லை முபாரக் போன்றவர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து காதர் மைதீன் போன்றவர்களாக இருக்கட்டும், இன்னும் சொல்லணும்னா பிஜே, இந்த இஸ்லாமியர்களுக்கு நான் தான் பாதுகாவலர், நான் வந்து பிஜேபியை வந்து எதுக்குறேன்னு சொல்லக்கூடிய பிஜே இருக்கார்ல, அவரெல்லாம் எந்த இடத்துல நீங்கள் வந்து பிஜேபிக்கு எதிராக ரொம்ப ஸ்டாண்டில் நின்றுருக்காங்கன்னு நீங்கள் பாருங்கள். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் சிஏஏ போராட்டமாக இருக்கட்டும், என்ஐஏ அந்த நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அமைக்கப்பட்ட போதாக இருக்கட்டும், எஸ்டிபிஐ கட்சியை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படும் போதும் அவர்கள் வீட்டில் வந்து சோதனை நடக்கும் போதும் தொடர்ச்சியாக இந்த மண்ணை சார்ந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ இல்லை பல சமூகங்களை சார்ந்த யாராக இருந்தாலும் சரி, எங்கெல்லாம் தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படுறாரோ அங்கெல்லாம் அண்ணன் சீமான் பேசியிருக்காரு. எந்த இடத்துல நட்பு ரீதியாகவோ இல்லை அரசியல் ரீதியாகவோ சா பாஜகவோடு சமரசம் பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையுமே பாஜகவை எதிர்த்த முதன்மையான ஒரு நபர்னா சீமான் அவர்கள் தான். நாள்தோறும் மேடை போறாரு, நாள்தோறும் பொதுக்கூட்டங்கள், கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பேரணி, பல்வேறு ச நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. எந்த இடத்துல ஏதாவது ஒரு பாஜக பேசாமல் இருந்திருக்காரா?
இல்ல, திமுகவை விமர்சனம் பண்ற அளவுக்கு பாஜகவை விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாரு.
பண்ணியிருக்காரு. பண்ண காணொலிகளை ஏன் நீங்கள் காட்ட மாட்டேங்கிறீங்க? நான் வேணா காட்டுறேன். எத்தனை இடங்கள்ல எல்லா மேடைகள்லையும் பேசும்போது பாஜக விமர்சனம் பண்ணிட்டு தான் கடந்து போறாரு. அதாவது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து ஒரு லோக்கல் புரோக்கர்னா, இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி வந்து இன்டர்நேஷனல் புரோக்கர்லாம் பேசியிருக்காரு. இன்னும் பாஜகவை இந்த திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனையாக இருக்கட்டும், சிஏஏ பிரச்சனை, இந்த என்ஐஏ பிரச்சனை, அது மட்டும் இந்த நீட் தேர்வை கொண்டு வந்ததாக இருக்கட்டும், அதுக்கு முன்பு ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், இப்படி பல் பல திட்டங்களை தொடர்ச்சியாக பாஜக விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பாஜக ஆதரவாக இந்த திட்டம் ரொம்ப நல்லா இருக்குன்னு பேசிட்டாரு, பாஜகனுடைய ஆட்சி ரொம்ப நல்லா இருக்குன்னு பேசிட்டாரு, எங்கேயுமே அவர் பாஜக எதிர்க்கலன்னு சொல்ல முடியுமா? அது ஊடகத்தில் இருக்கிற உங்களுக்குமே தெரியும். எத்தனை பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாலும் அதில் பாஜகனுடைய கேள்வியோ கருத்தோ வந்துச்சுன்னா உடனடியாக அவர் பதில் சொல்லுவார். மற்ற தலைவர்கள் மேலே நான் யோசிச்சு சொல்லணும், இல்லை எங்கள் கட்சியினுடைய மேலிடம் என்ன சொல்லுதுன்னு கேட்டுட்டு தான் சொல்லணும் அப்படின்னு கடந்து போறதில்லை. அது வந்து ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை கட்டுப்படுத்தாங்க. இப்போ அண்ணன் சீமான் இருக்காரு, ஒரு பொதுக்கூட்டமோ இல்லை ஒரு கூட்டமோ இல்லை ஒரு ஒரு மேடையில் ஏதோ ஒரு நிகழ்வு நடத்துறாரு. அந்த நிகழ்வுல ஒரு பாஜகவை சார்ந்த ஒருவரோ இல்லை ஆரியத்தை சார்ந்த ஒருவரையோ அழைச்சிட்டு வந்து ஒரு சால்வையெல்லாம் போட்டு துண்டெல்லாம் போட்டு சமஸ்கிருதத்தில் மந்திரம்லாம் ஓதி அவருக்கு மரியாதை செலுத்தினா என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க.
என்ன சொல்லுவாங்க? அப்படி சீமான் செஞ்சுட்டாருன்னா என்ன சொல்லுவாங்க?
பிஜே ம் பிஜேபி
பாஜகவினுடைய கைகூலி, ஆரியத்தை வந்து வளர்த்து விடுறாரு சீமான்னு பேசுவாங்களே. இது திமுக இப்போ பண்ணியிருக்குல்ல, எஸ் வி சேகருக்கு இதை பண்ணாங்களே, ஏன் இது வரைக்கும் எந்த ஊடகமும் இதை பற்றி பேசலை சொல்லுங்க? ஏன்னா பேச மாட்டாங்க.
ம்
ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிக முக்கிய பிரச்சனையாக இருக்குது, இடி வந்து டாஸ்மாக் துறையினர் வந்து இடி ரைடு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி மது பாட்டில்கள் வந்து தமிழ்நாட்டில் விற்பனை ஆகுதுங்கிறாங்க. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்குறாங்க. அப்போ ஒரு கோடி பாட்டில்னா பத்து கோடி ரூபாய் ஆச்சு. அப்போ மாசத்துக்கு முந்நூறு கோடின்னு நினைக்கிறேன். அப்போ வருஷத்துக்கு மூணாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய். இந்த மூணாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் யாருக்கு போகுதுன்னு யாருமே கேட்கலையே. ஏன் எந்த சேட்டலைட் மீடியாக்களும் இதை வந்து பெரிய அளவில் டிபேட் பண்ணல? இன்னைக்கு சீமான் அவர்கள் பஞ்சமி நில மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறார். அதை பத்தி யாருமே பேசல, அதை பத்தி யாருமே டிபேட் பண்ணல. பஞ்சமி நிலம்னா என்னன்னு அதை பத்தியும் பேசல. ஆனா annamalai வந்து சீமானை சந்திச்சிட்டாரு.
இல்ல, குறிப்பா எதனால இந்த கான்ட்ரவர்சி போகுது அப்படின்னா, அவர் பத்திரிகையாளர் சந்திக்கும் பொழுது அவர் எங்க நண்பர், அவரு பாஜக என்ன அஜெண்டா வச்சிருக்கோ பெரியாரை விமர்சிக்கிறது தான் எங்களுடைய அஜெண்டா, பெரியாரை அழித்தொழிக்கிறது தான் எங்களுடைய அஜெண்டா, அதே அஜெண்டாவை திரு சீமான் அவர்கள் செய்யறாரு, எங்களோட கொள்கையில வராரு, அதனால என் நண்பர் அப்படின்னு சொல்றாருல.
இல்ல, இதை வந்து annamalai தானே சொன்னாரு, சீமான் எந்த இடத்துலையுமே சொல்லலையா? இதை நீங்க annamalai தான் கேட்கணும் இந்த கேள்வி. என்னன்னா, நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான், அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பண்ணக்கூடியவர், அனைத்து கட்சிக்காரங்களையுமே வந்து பார்த்தாருன்னா மனிதநேயத்தோட அவர்களோடு பழகுவதாக இருக்கட்டும், நட்பு பாராட்டுவதாக இருக்கட்டும், எல்லாமே அவர் பண்றாரு. இப்போ திமுகவை சார்ந்தவர்கள் யாருமே வந்து annamalaiயோட நெருக்கமாக இல்லையா? அந்த நூறுரூபா நாணயம், இந்த செல்லாத காசு நூறுரூபா இருக்குல்ல, இந்த ராஜ்நாத் சிங் கூட வந்து வெளியிட்டார்ல அந்த ஐயா கருணாநிதிக்கு வந்து இந்த நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு, அப்போது கூட annamalai அங்கே நிற்கும்போது annamalai அங்கேயே நிற்கிறீங்க, வாங்க பக்கத்தில் வாங்க அப்படின்னு கூப்பிட்டது யாரு?
இல்ல, அது மத்திய அரசு ஒப்புதல் இல்லாம அதை நடத்த முடியாதுல்ல, அந்த நாணயமும் பெற முடியாதுல்ல, அதனால அவங்களோட இணக்கம் தேவைதானே நமக்கு.
ம். அப்போ நீங்கள் வந்து இணக்கமாக போனீங்க, இல்லை அரசியல் ரீதியாக இணக்கமானீங்கன்னா அது வந்து தவறு இல்லை. ஆனால் அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள், ஒரு கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், ரெண்டு பேரும் வெவ்வேறான அரசியல் வெவ்வேறான சித்தாந்தத்தை பேசுறாங்க. அவர்கள் ஒரு நிகழ்வுல சந்திச்சுக்கிட்டு ஒரு கை கொடுத்துட்டு போறது நல்ல அரசியலுக்கான அழகா, இல்லை ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அந்த இடத்துல ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறது அழகா?
இல்ல, அவர் கை கொடுத்துட்டு போயிட்டு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. அங்க பெரியார் வந்து நாங்களும் விமர்சிக்கிறோம், அண்ணனும் விமர்சிக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு.
ம். இல்லை, பெரியார் வந்து இன்னும் சொல்லணும்னா யாருக்கு எதிரியோ இல்லையோ, ஆனால் அவர் வந்து தமிழர்களுக்கு எதிரியாக இருந்தார் ஈவேரா அவர்கள். அதனால தான் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள்.
இல்ல, பாஜகவுக்கும் இப்ப எதிரியா தானே இருக்கிறாங்க, அப்ப அந்த அஜெண்டாவை தானே நம்ம எடுக்க முடியும்.
இல்லை, பாஜகவுக்கு எப்போதுமே இல்லை பாஜகவுக்கு எப்போதுமே எதிரி தான், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. இப்போ பாஜகவை பாருங்க, ஐயன் திருவள்ளுவருடைய சிலைக்கே காவி சாயம் பூசுறாங்க, பூசுறாங்களா இல்லையா? இதை வந்து நாம் தமிழர் ஏற்குதா எதிர்க்கிறதா? எதுக்குது, எல்லா இடத்துலையுமே எதுக்குது. நீங்கள் எப்படி காவி சாயம் பூசலாம்? அவர் வந்து ஒரு தமிழர், அவருக்குள்ள ஒரு மத சாயமோ ஒரு சாதிய சாயத்தையோ பூசிடாதீங்க, அவர் வந்து தமிழர்களுக்கான ஒரு அடையாளமாக நாங்கள் திருவள்ளுவரை பார்க்குறோம் அப்படின்னு நாம் தமிழர் சொல்லுது. ஆனால் பாஜக என்ன சொல்லுது? அவர் வந்து இந்துக்களுக்கான ஒரு அடையாளம், அதனால நாங்கள் காவி சாயம் பூசுகிறோம் அப்படின்னு காவி சாயம் பூசிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். இந்த விஷயத்துலேயே உங்களுக்கு புரியல. இவர்கள் வந்து தமிழர்களுடைய வழிபாட்டை வந்து ஏற்கிறார்கள். தமிழர்கள் இப்போ தமிழர்கள் வந்து சாமி கும்பிட்றாங்க, நாட்டார் வழிபாடு, இல்லை வந்து உள்ளூரில் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, இப்படி வந்து ஆசிவகம் போன்ற பல்வேறு சமயங்கள்ல அவங்க வழிபடுறாங்க அப்படின்னா அதுக்காக வந்து பிஜேபி சார்ந்தவர்களும் கடவுளை வழிபடுறாங்க. சீமானுமே கோயிலுக்கு போறாரு, அதனால அவர் பா பாஜகனுடைய கைகூலின்னு சொல்லிட முடியுமா? annamalai கூட பார்த்தீங்கன்னா நோம்பு நேரம் வந்துச்சுன்னா தொப்பி போட்டுட்டு போய் பள்ளியாசில் கஞ்சி குடிச்சிருக்காங்க. ஆனால் சீமான் குடிக்க மாட்டார். எல்லா மக்கள் பிரச்சனைக்கும் எல்லா இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனைனா சீமான் தான் நிற்கிறார்.
இல்ல, ஆனா இப்போ நாம் தமிழர் கட்சி எடுக்கிற இப்போ முருகன் முப்பாட்டன் சொல்றதோ annamalai அவர்கள் அதுக்கு காவடி எடுக்கிறாரு.
ம்.
ஆனா திரு இந்த நம்ம திராவிட கட்சிகள் செய்யறது எதுவுமே annamalai செய்யல. அப்ப எதிர் சித்தாந்தம்ன்றது நமக்கு திராவிடத்துக்கும் ஆரியத்துக்கும் தானே நம்ம சண்டைன்னு நம்ம நினைச்சுக்க முடியும்.
இப்போ இன்னொன்று பாருங்க, பரந்தூர் விமான நிலையம் வேண்டும்னு பாஜக சொல்லுது, பரந்தூர் விமான நிலையத்துக்கு இடத்தை கையகப்படுத்தி நாங்கள் கொடுப்போம்னு திமுக சொல்லுது, இந்த விமான நிலையம் வேண்டாம்னு நாம் தமிழர் சொல்லுது. இப்போ இதை எப்படி பார்ப்பீங்க அரசியல் ரீதியா? இதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. என்னன்னா, முப்பாட்டன் முருகன் என்பவர் வந்து தமிழ் சமூகத்தினுடைய ஒரு கடவுளாக, ஒரு மூதாதையாக, எங்களுடைய முன்னோராக எல்லாருமே பார்க்குறாங்க, வழிபடுறாங்க. அவர் வந்து எந்த இடத்துலையுமே வந்து இறைவன் சொல்வதை விட எங்கள் முன்னோன் அப்படி சொல்லி தான் இந்த மக்கள் இன்னைக்கு வழிபடுறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் முருகனை தமிழர்கள் கொண்டாடுறாங்க. annamalai அதை கொண்டாடுறாரு. சரி, இப்போ annamalai வந்து முருகனை கொண்டாடுறாருல, அந்த முருகனை ஏன் நீங்கள் நார்த் இந்தியா முழுக்க நீங்கள் கொண்டு போகல? நீங்கள் அதை கொண்டு போயிருக்க. நார்த் இந்தியாவில் வந்து ஏன் வந்து பிள்ளையாருக்கு மட்டும் மிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, ராமருக்கு கொடுக்குறீங்க? இப்போ அங்கேருந்து ராமர் கோயில் கட்டி முடிச்சிட்டாங்க, இப்போ அங்கேருந்து வேற ஒரு கோயிலுக்கு வந்துட்டாங்க. இப்போ அவங்களோட அரசியல் அதான். ஆனால் தமிழர்கள் வந்து அப்படி கிடையாது. எங்கள் சமூகத்தினுடைய மூதாதையாக நாங்கள் முருகனை பார்க்குறோம். எங்கள் முருகனை வந்து வழிபடுவது எங்கள் கடமைன்னு அவர் வழிபடுறாரு. கையில் வேல் எடுத்து அவர் பேரணிக்கு போகிறதாக இருக்கட்டும், வீர இது வீரத்தமிழர் முன்னணி அறிவிப்பதாக இருக்கட்டும், எல்லா செயல்களுமே செய்கிறார். எந்த இடத்துலையாவது வந்து ராமர் அவர் கொண்டாடி இருக்காரா? இப்போ இதெல்லாம் எப்படி பார்ப்பது இப்போ? ஆனால் இதே வந்து அத்திவரதர் வந்து தண்ணிக்குள்ளேருந்து மேலே வந்துட்டாரு, அவரோட சிலையை நாங்கள் வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி வழிபாடு நடத்தும் போது முதலாளாக திமுக போய் நின்றதா இல்லையா? அம்மையார் கனிமொழி அவர்கள் போனாங்களா? ராசாத்தி அம்மையார் போனாங்களா? இப்போ நான் இன்னமும் கேட்குறேன், சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்குல்ல, அந்த நடராஜர் கோவிலில் தீட்சிதர்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டதில்ல. அங்கே வந்து நாங்கள் வந்து உள்ள விட மாட்டோம், அது பண்ண மாட்டோம், இப்படி பண்ண மாட்டோம் அப்படின்னு பிரச்சனை வரும்போது இந்த அறநிலையத்துறை என்ன பண்ணுச்சு? சேகர் பாபு என்ன பண்ணார்? ஆனால் மேல்பாதி கிராமத்தில் வந்து இரு சமூக மக்கள் வந்து கோவில் எங்களுக்கு உரிமைன்னு சொல்லும்போது உடனே கோயிலுக்கு பூட்டு போட்டீங்களா? அதை ஏன் நடராஜர் கோயில் உங்களால் பண்ண முடியல? ஏன்னா நீங்கள் ஒருபோதும் ஆரியர்களுக்கு எதிராகவோ பிராமணர்களுக்கு எதிராகவோ நீங்கள் பேச மாட்டீங்க. ஆனால் நீங்கள் பொய்யான ஒரு அரசியலை தமிழ்நாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு எப்போதெல்லாம் தேர்தல் வருதோ அப்போதெல்லாம் பாஜகவை நாங்கள் எதுக்குறோம், பாஜகவை நாங்கள் எதுக்குறோம்னு எதிர்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் முதல் முதலாக தமிழ்நாட்டுக்குள்ளே ஹிந்தி பாடத்தை கொண்டு வந்தது ஈவேரா ராமசாமி தாங்க. அவர் நடத்திய பள்ளிக்கூடத்தில் தான் கொண்டு வந்தார். இன்னமும் திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தனியார் பள்ளிக்கூடங்கள் நடத்துறாங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன், மெட்ரிகுலேஷன் பள்ளிகளை மட்டுமே நீங்கள் நடத்திக்க வேண்டியதானே? எதற்காக சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை நீங்கள் நடத்துறீங்க? சிபிஎஸ்சி பாடத்திட்டம்ங்கிறது மத்திய அரசினுடைய நேரடி கல்வி தானே. அதை இன்னைக்கு திமுக சார்ந்தவர்கள் நடத்துறாங்களே. எந்த இடத்துலயாவது நீங்கள் ஹிந்தி எதுக்குறேங்கிறீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சாலைகளில் போயிட்டு பேருந்து நிலையங்களை பாருங்க, ஹிந்தி வாக்கியத்தோட தமிழ் தமிழ் எழுத்துக்களில் ஹிந்தியோட வா வாக்கியங்கள் இருக்கா இல்லையா? இது அனுமதிக்கிறது யாரு? பேருந்து நிலையங்கள்ல
இல்ல இப்போ இந்த இந்த மாதிரி விஷயங்கள்ல இப்போ பாஜக வந்து மும்மொழி கொள்கையை வந்து திணிக்குது.
ம்
ஆனா நாம் தமிழர் கட்சியிலேருந்து எந்த ஒரு கண்டனமும் நம்ம தெரிவிக்கலல்ல.
தெரிவிக்கலையா?
ம்.
அப்ப நீங்க செய்தி பார்க்கலையா? நான் வேணா இப்போ போட்டுமா அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய காணொலியை? மும்மொழி கொள்கைக்கு எதிராக இல்லை அனைத்து கட்சி கூட்டத்தை அவர் ஏன் புறக்கணித்தாருன்னா, நீங்கள் வந்து தேர்தலுக்காக ஒரு ஆதாயம் நடத்துறீங்க.
அனைத்து கட்சி கூட்டத்தையும் நம்ம புறக்கணிக்கிறோம்.
இப்போ தமிழ்நாட்டில் மீனவர்கள் பிரச்சனை இருக்கு. தொடர்ச்சியாக திமுக அதிமுக என்ற இரண்டு கட்சிகளும் மாறி மாறி கூட்டணி வைத்தாலும் இந்த மீனவர்களுடைய பிரச்சனைகள் இது வரைக்கும் எந்த விதமான தீர்வும் எட்டப்படலை. அப்ப மீனவர்களுடைய பிரச்சனையில ஏன் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டலைங்கிறத அவங்க கேட்கறாங்க. குறிப்பா தமிழ் சமூகத்தினுடைய பெரும்பாட்டியாக இருக்கக்கூடிய கண்ணகி, இந்த கண்ணகியை வந்து கேரள அரசு இன்னைக்கு உரிமை கொண்டாடுது. சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும்தான் கண்ணகி கோயிலுக்கு அனுமதி இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்திலும் அது வந்து தேனி மாவட்ட ஆட்சியரும் இடுக்கி மாவட்டத்தினுடைய ஆட்சியரும் ரெண்டு ஆட்சியர்களும் சேர்ந்து தான் அந்த கோவில் திருவிழாவை நடத்துறாங்க. அப்ப தமிழர்கள் கையில இருந்த கண்ணகி கோயில் எப்படி வந்து மலையாளிகிட்ட போச்சு? இன்னும் தமிழக அரசு கிட்ட இருந்து கேரள அரசு என்ன பண்ணுதுன்னா, டிஜிட்டல் ரீசர்வே என்ற பேர்ல பல ஆயிரம் ஏக்கர்களை வந்து கேரள அரசு வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுது. அதை பத்தி பேசல. காவிரி பிரச்சனை அப்ப அனைத்து கட்சி கூட்டம் கூட்டல. முல்லை பெரியாறு பிரச்சனையில அனைத்து கட்சி கூட்டம் நீங்க கூட்டல. இப்படி இன்னும் கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல மலைகளை உடைத்து ஏற்றுமதி பண்றீங்க, அதுக்கு அனைத்து கட்சி கூட்டமும் நீங்க கூட்டி ஒரு கண்டனம் தெரிவிக்க முடியல. கேரளாவில இருந்து கோழி கழிவுகளையும் மருத்துவ கழிவுகளையும் கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கொட்டுறோம், அதுக்கு எந்த விதமான அனைத்து கட்சி கூட்டமும் கூட்டி இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காணணும்னு பேசல. ஆனா உங்களுடைய உங்களுடைய ஆதாயத்துக்காக நீங்க மொழி பிரச்சனையை மட்டும் கையில் எடுத்துக்கிட்டு நீங்க வந்து பேசுறீங்க. இப்ப நான் கேட்கறேன், மொழி இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ணாங்களே, அப்ப பண்ணதுல எத்தனை பேர் திமுகவை சார்ந்தவர்கள் பண்ணாங்க? ஆனா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வச்சு தானே நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. அப்போ உறுப்பினராக இருந்தது எத்தனை பேர் உறுப்பினராக இருந்தாங்க? யாருமே பெரிய அளவில் உறுப்பினராக இல்லையா திமுக. எல்லாருமே தமிழர்களாக தன்னெழுச்சியாக தான் அந்த போராட்டத்தை பண்ணாங்க. தமிழர்களுக்கு எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா இந்தி எதிர்ப்பு இல்லை வந்து பிற மொழியை வந்து நீங்க திணிச்சிங்க அப்படின்னா அவங்க தன்னெழுச்சியாக போராட்டம் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு இடத்துல நீங்க பாருங்க, மொழிக்காக இத்தனை பேர் உயிரை விட்டதை நீங்க பாத்துருக்கீங்களா?
அவங்க போட்டுறாங்கல்ல, இன்ன வரைக்கும் செலவு வைக்கிறாங்க, அதை போட்டுறாங்க, அவங்கள வழிபடுறாங்க.
இல்ல போட்டுறாங்க. நாங்க கேக்குறது பிற பிற இனத்துல யாராவது இந்த அளவுக்கு போராடி பார்த்துருக்கீங்களா? அப்படிப்பட்டவங்க தமிழர்கள் வந்து எப்படின்னா தன் மொழியை வந்து தன் தாயை விட உயர்வாக பார்க்கக்கூடியவர்கள். அந்த ஒரு அரசியலை நீங்க கையில வச்சுக்கிட்டு எதற்கெடுத்தாலுமே வந்து நாங்க இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்றோம், மும்மொழி கொள்கைக்கு எதிராக. நீங்க பாருங்க, ஒரு ராஜஸ்தானுங்கிற ஒரு மாநிலத்துல மும்மொழி கொள்கையில வந்து ஹிந்தி வந்து உள்ள வருது. அப்படி வரும்போது அந்த ராஜஸ்தானுடைய பூர்வ மொழியா மொழியை வந்து மறந்துட்டு இன்னைக்கு ராஜஸ்தான மாநிலத்தை சேர்ந்த அத்தனை பேருமே ஹிந்தி மொழிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. காலப்போக்கில் அது மாறுதா இல்லையா? இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம், தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க மும்மொழி கொள்கையை கொண்டு வரீங்களா, இதை கொண்டு வரப்போறதுனால என்ன ஆக போகுது? மூன்றாவது பாடத்திட்டமாக நீங்கள் எந்த மொழியை வேணாலும் படிக்கிறாங்கிறீங்க. ஒரு ஐம்பது மாணவர்கள் இருக்கக்கூடிய ஒரு வகுப்பறையில் பத்து மாணவர்கள் ஹிந்தி வேணுங்கிறான், பத்து மாணவர் தெலுங்கு வேணுங்கிறான், பத்து மாணவர் மலையாளம், பத்து மாணவர் கன்னடம்னு சொல்கிறான். இத்தனை இதுக்கும் ஆசிரியர்கள் தேர்வுக்கு நீங்கள் எங்கே போவீங்க? நீங்கள் காலப்போக்கில் என்ன பண்ணுவீங்க? எங்களுக்கு மலையாளம் சொல்லிக் கொடுக்க ஆசிரியர் இல்லை, தெலுங்கு சொல்லிக் கொடுக்க ஆசிரியர் இல்லை, ஆங்கிலம் சொல்லிக் கொடுக்க ஆசிரியர் இல்லை, ஆனால் ஹிந்திக்கு தான் ஆசிரியர் இருக்காங்க, நீங்கள் படிக்கிற அந்த ஹிந்தியை படிங்க அப்படின்னு தானே திணிக்க போறீங்க. இதை மத்திய அரசு என்ன பண்ணியிருக்கணும்? இன்னைக்கு தமிழ் மொழியை நான் உலகம் முழுக்க கொண்டு போகிறேன்னு சொல்கிற மத்திய அரசு என்ன பண்ணணும்? மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து திணிக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. எந்த மும்மொழி இப்போ ஹிந்தி கற்றுக்கக்கூடிய மாநிலங்களில் எந்த மாநிலம் வந்து உயர்ந்திருக்கு? எல்லாம் தமிழ்நாட்டுக்கு தான் படையெடுத்து வரான், பானிபூரி விற்கிறான், ஹோட்டலில் லேபராக இருக்கான், க்ளீன் பண்ணுறான், பரோட்டா போடுறான், ஃப்ரைட் ரைஸ் போடுறான், எல்லாமே ஹிந்திக்காரர்கள் தானே வராங்க. ஏன்னா அவங்க கிட்ட பொருளாதாரம் இல்லை, அங்கே உழைக்க முடியல, அங்கே போதிய வருமானம் இல்லைன்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து வராங்க. அப்படி இருக்கும்போது ஹிந்தி கற்றுக்கிட்டா வேலை கிடைக்குங்கிறத நாங்கள் எப்படி ஏற்க முடியும்?
இல்ல, இந்த கான்ட்ரவர்சி எதனால சொல்றாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போற தம்பிகள் தான் சொல்றாங்க.
ம்
அண்ணன் வந்து பெரியாரை விமர்சிக்கிறாரு, பெரியார் வந்து பிஜேபிக்கான எதிரானவர், வந்து அந்த பிம்பத்தை உடைக்கிறதுனால பி பிஜேபி உள்ள வந்துரும் அப்படின்ற மாதிரி பல தம்பிகள், வெளியே போன தம்பிகள் குற்றச்சாட்டுறாங்கல்ல.
ம் இல்லை, வெளியே போன தம்பிகள் வந்து குற்றச்சாட்டு பண்ணுறாங்கன்னா வெளியே போன தம்பிகள் எல்லாமே அண்ணன் சீமானோட பயணித்தவர்கள் தானே. நாம் தமிழர் கட்சியில் ஐந்து ஆண்டுகள், ஆறு ஆண்டுகள், பத்து ஆண்டுகள் இப்படி பயணம் பண்ணவங்க தானே. எதற்கெடுத்தாலும் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு நான் பத்தாண்டுகள் என் வாழ்விய வாழ்க்கையை வந்து நான் வீணாக்கிட்டேன், பதிமூன்று ஆண்டுகள் நான் வந்து பொருளாதாரத்தை இழந்துட்டேன் அப்படிலாம் சொல்றீங்க. சீமானுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு சீமான் தமிழ் தேசியம் பேசுறாரு, தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆள வேண்டும். நான் கேட்குறேங்க, இது போய் நீங்கள் வந்து இது மிகைப்படுத்தி பேசுறேன்னு நினைச்சாலும் சரி, பொய்யாக பேசணும்னு நினைச்சாலும் சரி, சீமான் என்ற ஒரு நபர் வந்ததுக்கு பின்பாக தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல சமூக ம மக்களுக்கு வந்து என்ன தெரியுதுன்னா, தீரன் சின்னமலை, இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், வள்ளலார், மறைமலை அடிகளார், மருது பாண்டியர்கள், வேலு நாச்சியார்கள் இப்படிலாம் இருக்காங்கன்னு தெரிய வந்ததா இல்லையா? அதுக்கு உதாரணம் நானே சொல்லுவேன்.
இப்ப இதற்கு முன்னாடி அரசியல் தலைவர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
பேசலையே, யாரை பேசுனாங்க? எந் இல்லை எந்த அரசியல் தலைவர் வைகோ அவர்கள் எந்த இடத்துல மருது பாண்டியர்களை, வேலு நாச்சியார்களை, தீரன் சின்னமலை, இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர்களை பற்றி பேசியிருக்காரு?
வைகோ அவர்கள், திருமாவளவன் அவர்கள்.
எந்த இடத்துல பேசியிருக்காரு? ஐயா கருணாநிதி எந்த இடத்துல அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் திருவள்ளுவருக்கு சிலை வைத்ததை தாண்டி வேற எங்க வச்சாங்க? இப்போ ஈவேரா ராமசாமிக்கு தெரு முழுக்க சிலை வச்சிங்க.
என்றாவது ஒரு நாள் வா கப்பலோட்டிய தமிழன் வ உ சிக்கு தமிழ்நாடு முழுக்க சிலைகள் இருக்கா? எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு தமிழ்நாடு முழுக்க சிலை இருக்கா? எங்கள் ஐயா காமராஜருக்கு தமிழ்நாடு முழுக்க சிலைகள் இருக்கா? அதெல்லாம் என்ன பண்றீங்க? ஒரு குறிப்பிட்ட சாதிய சமூகத்தினுடைய அடையாளமாக உருவாக்கி வச்சிருக்கீங்களா இல்லையா? உண்மையா இல்லையா? இன்னைக்கு காமராஜர்னா நாடார் மக்களுக்கான தலைவர் அப்படின்னு ஆக்கி வச்சது யாரு? இந்த திராவிடம் தானே. அவர் என்ன நாடார்களுக்காக வாழ்ந்தவரா? ஒட்டுமொத்த தமிழ் சமூக மக்களுக்காக வாழ்ந்தவர்ல காமராஜர் அவர்கள். அவர் எப்படி நீங்க ஒரு சாதி அடையாளத்துக்குள்ள கொண்டு வந்து சொல்றீங்க? ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தேவர் சமூகத்துக்காக மட்டும்தான் பேசினாரா? இல்லை அவர்களுக்காக மட்டும்தான் வாழ்ந்தாரா? அனைத்து தமிழ் சமூக மக்களுக்காக வாழ்ந்தவர்ல.
இல்ல, நீங்க சொல்ற வந்து இந்த அரசு இதை செய்யலன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் தானே எங்க தலைவர்கள் இந்த இந்த சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு அவங்க எடுத்து வச்சு கொண்டாடுறாங்க, போட்டுறாங்க.
இல்ல அரசு அதை செய்யணும்ல. அரசு என்ன பண்ணணும்? இப்ப ஈவெராவை வந்து நீங்க ஒரு பொது தலைவராக உருவாக்கி மூலை முடுக்கெங்கும் ஈவெராவுக்கு சிலை வைக்கிறீங்களா இல்லையா? ஈவெரா பேருந்து நிலையம், ஈவெரா வந்து காய்கறி விற்பனை நிலையம், ஈவெரா படிப்பகம் அப்படிலாம் பேர் வைக்கிறீங்களா? பெரியார் பெரியார் பெரியார்னு பேர் வைக்கிறீங்களா? எந்த இடத்துல நீங்க வந்து இப்ப நான் கேட்கிறேன், மதுரை இருக்குங்க, மதுரையில வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் அவருடைய பேரை வந்து விமான நிலையத்துக்கு வைப்பாங்களா? ஏன் வைக்க மாட்டாங்க? இப்போ இங்க இருக்கு ரயில் நிலையம் இருக்கு. இப்போ வந்து எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் சொல்றோம். ஏன் தமிழர்களுக்கான ஒரு பேர் அங்கே அடையாளம் வைக்க முடியல? ஐயா காமராஜர் பேர் வைக்கலாமே, முத்துராமலிங்க தேவர் பேரை வைக்கலாமே, ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், மருது பாண்டியர்கள், வேலு நாச்சியார்கள், இப்படி பல சமூகத்தில் எங்கள் சமூகத்தில் அவ்வளோ தலைவர்கள் இருக்காங்களே, அவர்கள் அனைத்துமே இங்கே இன்னைக்கு இருக்கக்கூடிய எளிய சமுதாய பிள்ளைகள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததில் சீமானுடைய பெரும் பங்கு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுமா முடியாதா? பேசுறாருல. சரி, நான் கேட்குறேன், ஈவேராவுக்கு ஆண்டாண்டு நீங்கள் வந்து நினைவு தினம் அனுசரிக்கிறீங்க, பிறந்தநாள் விழாவை கொண்டாடுது திமுக. எந்த இடத்துலயாவது ரெட்டைமலை சீனிவாசனுடைய பிறந்த நாளையும் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய இறந்த நாளையும் அனுசரிக்குதா அந்த திமுக பெரிய அளவுல? அனுசரிக்கலையே. நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. பெரியார் திடல்ல போய் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாலை செலுத்துவார், மரியாதை செலுத்துவார், வணங்குவார். அன்னைக்கு வந்து ஒரு அரசு விழா மாரி அந்த திமுகவை சார்ந்தவர்கள் இந்த பெரியார் எல்லாம் கொண்டாடுறாங்களே. என்னைக்காவது ஒரு நாள் இதே போல வந்து எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குரு இதை குரு பூஜையை வந்து இந்த அளவுக்கு பெரிய அளவில் பண்ணியிருக்காங்களா?
திராவிடர்கள், திராவிட ஆட்சியாளர்கள், இந்த தமிழ்நாடு அரசு போட்டுறாங்களே, பண்றாங்கல்ல.
போட்டுறாங்க. நான் கேட்பது பெரியாருக்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த வணக்கமும் பெரியாருக்கு செலுத்தக்கூடிய அந்த அளவுக்கு எங்கள் ஐயா காமராஜருக்கோ இல்லை மற்ற தமிழ் சமூக தலைவர்களோ நீங்கள் பண்றீங்களா? பண்ணுவது இல்லையா? அது ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன் பெரியார் மட்டுமே நீங்கள் பிம்பமாக கொண்டு வந்து வைக்கிறீங்க? அப்போ இதெல்லாம் சீமான் அவர்கள் எதுக்குறாருல. இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம்னா, பெரியார் போராடினார்னு சொல்றீங்களா? ஆமாம், போராடினார். அவர் மட்டும்தான் போராடினார் தான் நாங்கள் ஏற்கல. அப்போ நீங்கள் மீண்டும் மீண்டும் வந்து பெரியார் பெரியாருங்கிற ஒரு விஷயத்தை எங்கள்கிட்ட திணிக்கும் போது தான் எங்களுக்கு பயமே வருது. இது நல்ல விஷயமா, இது கெட்ட விஷயமா, ஏன் இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து இதை திணிக்கிறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அதை எடுத்து நாங்கள் படிக்கும் போது இந்த அளவுக்கு தமிழ் சமூகத்துக்கும் தமிழ் மக்களுக்கும் இவ்வளவு பெரிய துரோகத்தை பெரியார் செஞ்சிருக்காருங்கும் போது எங்களுக்கு வலிக்குது. அப்போ எங்களுக்கு பெரியார் வேணாம்.
ஆனா முற்று முழுதுமா நம்ம பெரியார் அகற்ற முடியாதுல. ஒரு பங்கு இந்த தமிழ் சமூகத்துக்காக போராடி இருக்காரு. அவர் நம்ம ஒரு பார்ட்டா வச்சுக்கிட்டு அடுத்தது கடந்து போகலாம். ஆனா பெரியார் ஒழிப்பது மட்டுமே என்னுடைய வேலைன்னு ஒரு இறங்கும் பொழுது அது வேற ஏதோ.
இல்லை, அது திராவிடத்தினுடைய ஆணி வேறாக பெரியார் இருக்காருன்னா அந்த பெரியாரை வைத்து தானே இவ்வளவு நாளா நீங்க ஏமாத்துறீங்க. பெண்ணிய விடுதலை பேசினாருங்கிறீங்க. என்ன பெண்ணிய விடுதலை பெரியார் பெற்றுக் கொடுத்தார்? ஒண்ணுமே இல்லையே, சொல்ல முடியலையே. இதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்ப பெரியார் வந்து சமூக நீதிக்காக போராடினாரு, சமூக நீதியை பெற்றுக் கொடுத்தாருங்கிறீங்க. ஆனா எங்க அண்ணன் திருமாவளவன் திமுக கூட்டணியில இருக்காரு. மிக த கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய விடுதலைக்காக போறாரு. இந்த பட்டியல் சமூக மக்கள் நீங்க சொல்லக்கூடிய இந்த பறையர் சமூக மக்களை அந்த பட்டியல் சமூகத்துக்குள்ள கொண்டு வந்தது யாரு? அவர்களை ஒடுக்கப்பட்டவர்களாக மாற்றியது யாரு?
இதுதானே திரா- திரா- திராவிடத்தோட சாதனை. சரி, இப்போ நான் கேட்குறேன், நான்கு ஆண்டுகள் நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்களா, திமுக ஆட்சியில் இருக்கல, இந்த நான்கு ஆண்டுகளில் ஒரு முறையாவது பஞ்சமி நிலத்தை மீட்க வேண்டும்னு திமுக ஏதாவது ஒரு ஒரு சிறு துரும்பையாவது கேள்விப்பட்டிருக்கா?
திருமாவளவன் அவர்கள் அதுக்காக பல கோரிக்கை கொடுத்திருக்காரு. கண்டன ஆர்ப்பாட்டம்.
கோரிக்கையை மட்டும் கொடுத்தா என்ன பண்ண முடியும்? நான் என்ன கேட்குறேன், நீங்க கோரிக்கையை கொடுத்துட்டு போறதுக்கு யார் வேணாலும் கோரிக்கை கொடுக்கலாங்க, நீங்க கொடுக்கலாம், நான் கொடுக்கலாம். ஆனா ஆட்சியும் அதிகாரத்தையும் உட்காந்துருக்கீங்க, திமுக கூட கூட்டணியில் இருக்கீங்க. கிட்டத்தட்ட வட மாவட்டங்களில் திமுக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றதுக்கு காரணமே விசிக தான். இன்னைக்கு திமுக கூட்டணியில் மிக வலிமையான ஒரு கட்சினா விசிக தான், அதை மறுக்கவே முடியாது. இத்தனைக்கு நீங்க வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை நீங்க வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும்? திமுக மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்து அந்த நிலங்களை மீட்டு எடுத்துக்கணும்ல, ஏன் மீட்கல இந்த நான்கு ஆண்டுகள்ல?